மக்களை பற்றியும் நாட்டில் உள்ள பெண்களை பற்றியும் அக்கறை கொள்ளாத அரசு பாஜக அரசு செயல்பட்டு வருவதாக திருவள்ளூரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவி ஹசீனா சையத் பேட்டி.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இந்தியா கூட்டணிக்கு மாபெரும் வெற்றி. முக்கியமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்களுடைய வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் மாபெரும் வெற்றி வாய்ப்பை அடைந்துள்ளார். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி அடைந்துள்ளார். நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலின் வெற்றி தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் மகளிர் காங்கிரஸ் சார்பாக ஜனநாயக கொண்டாட்டமாக கொண்டாடி கொண்டுள்ளோம். அதன் ஒரு பகுதியாக இன்று இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்களுடைய மாவட்ட தலைவி திருமதி ஜுதா ஜோதி சுதாகர் அவர்களின் ஏற்பாட்டில் இன்று நிர்வாகிகளுடன் மூத்த தலைவர்களுடன் நாங்கள் இந்த இந்த ஜனநாயக கொண்டாட்டத்தை கொண்டாடி கொண்டுள்ளோம். நம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த கேவலமான பாஜக அரசு நம் நாட்டை பற்றியோ நம்மளுடைய மக்களை பற்றியோ முக்கியமாக பெண்களை பற்றியோ இவர்கள் கவலைப்படுவதே கிடையாது. நமது அண்டை மாநிலமான கர்நாடகாவில் பிரஜ்வல் ரேவண்ணா என்கிற ஹசன் தொகுதியை சார்ந்த எம்பி கேண்டிடேட், பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், முன்னாள் பாரத பிரதமர் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர், குமாரசாமி வந்து அவருக்கு சித்தப்பா. அவர் மேல் கிட்டத்தட்ட மூன்றாயிரம் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததற்கான ஒரு அவதூறு. அது வந்து இவங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடியே தெரியும். ஜனவரி மாசமே பாஜகவை சேர்ந்த அவங்களுடைய மாநிலத்துல பெரிய தலைவர் வந்து பிரஸ் மீட்டே கொடுக்கிறார். இருந்தும் அவருக்கு வந்து பாஜக வந்து சீட்டு கொடுக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு முடிய போகிறது. வெகு விரைவில் பாராளுமன்றத்திற்கு தேர்தல் வரப்போகிறது. அப்போது காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பெரும்வாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக கூடிய நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை. நன்றி.